வெளி மாவட்டத்தில் ம் ஸோ அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம அனுமதி ப்ராப்பராக வாங்கியிருக்கிறோம். சென்னை மாநகர காவல்துறைக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தனை வருட டிஎன்பிஎஸ்சி வரலாற்றில் ஒரு அனுமதி வாங்கி ஒரு குரூப் ஃபோருக்கு தேர்வுக்கு எதிராக பெண்கள் அதிக அளவில் பங்கு கொள்ளக்கூடிய வகையில் ஒரு போராட்டம் முதல் முறையாக நடக்குது. நம்முடைய கோரிக்கைகள், நம்முடைய உரிமைகள், நம்ம தப்பாக எதுவும் கேட்கல. கேள்வி கேட்டது தப்பாக கேட்டது டிஎன்பிஎஸ்சி தான், பதில் தப்பாக கொடுத்தது டிஎன்பிஎஸ்சி தான், கொஷினை ஓப்பன் பண்ணி கொடுத்தது டிஎன்பிஎஸ்சி தான். இது வரைக்கும் நம்ம கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இருக்கிறது டிஎன்பிஎஸ்சி தான். அப்படி இருக்கும் பொழுது அதனை கேள்வி கேட்பதற்காக நமக்கு உரிமை இருக்கிறது. ஒரு சின்னதாக வந்து ஒரு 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 முப்பது ரூபா நாற்பது ரூபா கொடுத்து ஒரு சோப்பு வாங்கினா கூட அந்த சோப்பு சரியில்லைன்னா ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நூறுரூவா நம்மள்கிட்ட வந்து வாங்கி அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி எக்ஸாம் எழுதுகிறோம். அதில் நிறைய விஷயங்கள் டேமேஜாக இருக்குது, அதாக இருக்குது, இதாக இருக்குது. டிஎன்பிஎஸ்சி இது வரைக்கும் ஒரு விளக்கம் கொடுக்கல. வெளி மாவட்டத்திலேருந்து வரக்கூடியவங்க பாதுகாப்பாக வாங்க. நாளைக்கு வந்து நம்ம எந்த விதமான சட்டத்துக்கு புறம்பான புறம்பான செயல்கள் எதுவும் நம்ம செய்ய போகிறது கிடையாது. உங்கள் கருத்துக்களை தெரிவிப்போம். மீடியாஸ் வருவாங்க, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. பாதுகாப்பாக வாங்க, பாதுகாப்பாக போங்க, அதான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இந்த ஒரு போராட்டத்துக்கு நம்ம வந்துட்டு போகிறதுனால நமக்கு எதுவும் இழப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒன்று. உங்களுக்கு ஒரு லஞ்சு நம்ம கண்டிப்பாக நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். வரக்கூடிய இடங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இடையூறுகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கோஆர்டினேட்டர்ஸ் அண்ட் முக்கியமாக பயிற்சி மையங்கள் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர், ஈரோடு பல இடங்களிலிருந்து பயிற்சி மையங்களின் அவங்க ஓனர்ஸ் வராங்க. அவர்களுடைய ஒரு முன்னெடுப்பு தான் இன்றைக்கி. அண்ட் நம்முடைய யூடியூப் பயிற்சி மையங்கள் அவங்களாம் வந்து சப்போர்ட் பண்ணதுனால தான் இது வந்து ஒரு சாத்தியமானது. பத்துலேருந்து பதினொரு மணி வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. பட் நம்முடைய கோரிக்கைகள் நம்ம சொல்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அமைதியான முறை தான், வேறு எதுவும் இல்லை. பாதுகாப்பாக வந்துட்டு பாதுகாப்பாக போங்க. இதுதான் வந்து நம்முடைய இது இன்றைக்கி நம்ம சொல்ல வரோம்.
இரநூறு பேருக்கு மட்டும்தான் அனுமதியான்னு சொல்லி கேட்குறாங்க. அது நார்மலாக அவங்க சொல்கிறது ஒரு நம்பர் சொல்கிறது. நம்ம வந்து யாருக்கும் தொந்தரவு கொடுக்க போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது பெர்மிஷன் வாங்குறதே கஷ்டம். அது இந்த சூழ்நிலையில் சென்னையில் வந்து சாலை பணியாளர்கள் போ சாரி தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பன்னிரெண்டு நாட்களாக தொடர்ந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் வந்து அனுமதி கொடுக்குறதே கஷ்டம். அது கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கிறோம். அதில் இரநூறு பேர் தான் கொடுத்துருக்காங்க, முந்நூறு பேர் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேள் கேட்குற கேள்விக்கு பதில் என்ன சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியலை. பட் அமைதியான முறையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருத்துக்களை நம்ம சொல்ல போகிறோம். இது ஷார்ட்ஸா? ஓகே, வேறு கமெண்ட்ஸ் இதில் வரலையே. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அகாடமிஸ் பொறுத்தளவு வந்து அவங்க வந்து இது உங்களுக்காக எடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு. இவ்வளோ தூரம் கிளம்பி திருநெல்வேலியிலேருந்து வராங்க, கன்னியாகுமரியிலேருந்து வராங்க, சேலத்துலேருந்து வராங்க, ஈரோடு வராங்க. எந்த ஒரு அகாடமியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்களுடைய ஒரு சுய லாபத்துக்காக வரல. அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக இங்கே தெரிஞ்சுக்கணும். எல்லோரும் உங்களுடைய ஒரு பொது நலனுக்காக வராங்க. இதை வந்து நம்ம வந்து Basha sir, Natraj sir, Kishore sir, Sai sir ரொம்ப நன்றி. ஸ்டார்டிங்கில் வாங்கினா காசுலாம் ஏன் எங்களுக்கு திருப்பி அனுப்பிட்டீங்களே why sir? இப்போ உங்ககிட்ட அந்த ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதுக்கு பணம் இருக்கா? பணம் இருக்குது. நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து ஏன் காசு வாங்கணும்னா, இதற்கு முன்னாடி நிறைய பேர் வந்து நிறைய போராட்டம் நடத்தும்போது கையிலேருந்து செலவு பண்ணதுனால நம்முடைய ராஜபூதி சார், பாஷா சார் எல்லாமே சொன்னாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த காசு வந்து இது பண்ணோம். இப்போ பணம் இருக்குது, தேவைப்பட்டால் வாங்கிக்கிறோம், ஒன்றும் இது இல்லை. நாளைக்கு போராட்டம் பண்ணுறதுனால மட்டும் எக்ஸாம் ரத்து செஞ்சிருவாங்களா சார்? அன்னலட்சுமி கேட்டிருக்கிறாங்க. போராட்டத்துக்கு நீங்கள் வந்து கேளுங்க, கண்டிப்பாக அதுக்குண்டான பதில் கிடைக்கும். புவனேஷ், பணம்லாம் திருப்பி அனுப்பிட்டீங்களா எப்படி சார்? உங்கள்கிட்ட காசு இருக்கா? எங்ககிட்ட கேட்க வேண்டியதானே? இப்போதைக்கு எதுவும் தேவையில்லை, காசு இருக்குது. Thank you so மச்ங்கிறாங்க வேல் டிஎன்பிஎஸ்சி. புவனேஷ் டிஎம்கே ஒழிகங்கிறாரு. அரசியல் கட்சி சம்மந்தமாக நம்ம பேச வேண்டாம். அதனால் இந்த டிஎம்கே ஒழிக, ஏடிஎம்கே வாழ்க, அது எந்த விதமான இதுவும் இங்கே வேண்டாம். நம்மளுடைய கோரிக்கை டிஎம்கேவுக்கும் டிஎன்பிஎஸ்சிக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்படி தான் அரசியலமைப்பு சொல்லுது. ஏன்னா அரசியலமைப்பால் உருவாக்கப்பட்ட டிஎன்பிஎஸ்சிங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பு. அதனால் அரசாங்கத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சி தான் நம்ம கேட்கணும். இதில் டிஎம்கே ஒழிக அப்படிங்கிறது இல்லை.
Thank you sir. Life of Ramya support பண்ணுறாங்க. பூபதி ஜெயம்தான், Sita super sir thank you sir சொல்லியிருக்கிறாங்க, நன்றி. ஸ்ரீதரன், சென்னை பீப்புள் சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம ஜ ஃபியூச்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஃபெக்ட் ஆயிருச்சுன்னு ஸ்ரீதரன் சொல்லியிருக்கிறாரு. அதனால் சென்னை மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. Kavya Jayaprakash good evening sir, good evening. Victory பரவாயில்ல பார்த்துக்கலாம். விவேகம் ஹாய் சார் சொல்லியிருக்கிறாங்க. சக்திவேல் ஹாய் சொல்லியிருக்கிறாரு. ஹலோ. உண்மையிலே வந்து மாணவர்களுடைய ஒரு சப்போர்ட் தான் வந்து ஒரு வா ஒரு மாத காலமாக இந்த இந்த விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் பேச வச்சது மாணவர்கள் தான். உங்களுடைய அந்த ஒரு கஷ்டம் நீங்கள் ஃபீல் பண்ணுறது அதுதான் எங்களை பேச வச்சது. யார் கேட்டு கேட்டு போனால் என்ன அப்படின்னு எங்களால் போக முடியல. நிறைய பேர் சொல்லுவாங்க தொடர்ந்து இது சம்மந்தமாகவே பேசிகிட்டு இருக்கிறாரு. ஏன்னா வேறு வேறு விஷயங்கள் பேசுறதுக்கு எங்களுக்கு தெரியல. எங்கள் மாணவர்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க அதை பார்த்துட்டு இருக்கும்போது எங்களால் சந்தோஷமாக இருக்க முடியல. அதனால் தொடர்ந்து எத்தனையோ யூடியூப் சேனல், அதாவது இனிஷியலாக வந்து ரெட் பிக்ஸில் ஆரம்பித்து, ஆதனில் ஆரம்பித்து, சாட்டை துரைமுருகன் அவங்க யூடியூப் சேனலில் பேசி, அப்புறம் எல்லோ தமிழ் நினைக்கிறேன், அப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி better India better today sorry better today அவங்க சேனல், அப்புறமா வந்து ரெட்டு நூல் ரெட் நூல் அந்த சேனல், அப்புறம் ஜெயா ப்ளஸ்ஸு, அது இதுன்னு சொல்லி ஒரு மாத காலமாக சுற்றி சுற்றி எல்லா மீடியாவுக்கும் பேசுனதுக்கு ஒரே காரணம் தேர்வு தவறாக நடந்திருக்கிறது. நம்ம மேலே தப்பு இல்லை, அவங்க மேலே தப்பு. அந்த ஒரு ரீசன் தான். அதாவது ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணும்போது கூட ஒரு மனசாட்சி இல்லாமல் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எல்லாம் பார்க்கும் பொழுது இன்றைக்கி கூட சாணக்கியால் வந்து ஒரு நியூஸ் பார்த்தோம். மதுரையில் வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து அது பேர் என்ன, ஆ புதுசாக செலக்ட் ஆனவங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் போட்டிருந்தாங்க. ஓகே, ஓல்டு சிலபஸ் கஷ்டம், நியூ சிலபஸ் தான் ஈஸி. எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், கண்டிப்பாக வருவோம். Super Sethupathi super sir, Santhosh thank you, valuable சப்போர்ட்டுங்கிறாங்க, நன்றி. அருள் பிரகாஷ் உங்களால் நல்லது நடக்கும், என்னால் மட்டும் கிடையாது. சாய்ஸ் அகாடமி இருக்கிறாரு, பாசா கலீல் பாசா இந்த அசோசியேட் தலைவர் இருக்கார், ராஜபதி சார் இருக்கார், என்ஆர்ஐஎஸ் அகாடமி சார் இருக்கிறாங்க, ராயவரான் சார் இருக்கிறாங்க, விவிடிஎன்பிசி இருக்கிறாங்க, ஏஎம் டு டிஎன்பிஎஸ்சி இருக்கிறாங்க, லைஃப் ஆஃப் ரம்யா இருக்கிறாங்க, தென்றல் ஐஏஎஸ் அகாடமி காரைக்குடி இருக்கிறாங்க, ராஜராஜன் மதுரை ஐஏஎஸ் அகாடமி இருக்கிறாங்க, கிறிஸ்டோஃபா இருக்கிறாரு, நம்ம முக்கியமாக சொல்ல மறந்துட்டோம், சாரி, கிறிஸ்டோஃபா இருக்கிறாரு. அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம திருவண்ணாமலை சென்னை ஸ்டடி சென்டர் தமிழ்வேந்தன் இருக்கிறாரு. இப்படி எல்லா ஊர்களையும் இருக்கிறாங்க. ஈரோட்லேருந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கிளம்புறாங்க, அப்பாவும் பொண்ணு அப்பாவும் பொண்ணு கிளம்புறாங்க ஈரோட்லேருந்து. ஏற்காடு எக்ஸ்பிரஸ் புக் பண்ணிக்கணும்னாங்க. இப்போ தருமபுரிலேருந்து ஒருத்தர் கால் பண்ணார், வின்க்ளஸ் ஏஜ் ஐஏஎஸ் அகாடமி. அப்புறமா வந்து அவங்க பேர் என்ன, Runway academy, Usilampatti Madurai Runway academy. So இப்படி வந்து எல்லா இடங்கள்லையும் இருந்து எல்லா தரப்பு மக்களும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வர்றாங்க. அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று, எல்லா தரப்பு மக்கள் வராங்க. ஸோ எல்லாருக்கும் நம்ம thanks சொல்லணும். ட்விட்டர் ட்ரெண்டிங் சப்போர்ட் பண்ணுங்கள். ட்விட்டர் ட்ரெண்டிங் நாளைக்கு வச்சுருக்கிறோம்.
வேகன்சி ரொம்ப லோவாக கொடுத்துருக்குறாங்க. இப்போல்லாம் சீல் ஓப்பனிங் பற்றி பேசணும் sir. First Jagan, question seal opening பற்றி கண்டிப்பாக பேசுவோம், அதெல்லாம் பேசாமல் இருக்க மாட்டோம். நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நம்ம பேசுவோம். Thanks a lot sir குட்டி, நன்றி, வாழ்த்துக்கள் பாண்டி. கணேஷ் அல்லப்பன் thank you sir, நன்றி கணேஷ் அல்லப்பன். ஜெகநாதன் கண்டிப்பாக ரீ எக்ஸாம் வேணும், ரீ எக்ஸாம் கண்டிப்பாக வைக்கணும். மேக்ஸ் கார்னர் நம்முடைய மதன், thank you for valuable support. Madan வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய முக்கியமான maths faculty. Ramya sweetie thank you thank you thank you. Sathish thank you sir. Victory end வரைக்கும் நாம் முயற்சி போடணும் கண்டிப்பாக. இது தப்பாக எக்ஸாம் நடந்திருக்கு நம்ம கேட்குறோம், நம்ம ஒன்றும் இல்லாத ஒன்றும் கேட்கல. காந்தியின் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, ஸ்கூல் புக்கு நாற்பது. அப்போ ஸ்கூல் புக் எழுதுனவங்க மேலே ஆக்ஷன் எடுங்க. என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? இது வரைக்கும் எந்த ஆக்ஷன் எடுக்கலை. நீங்கள் வந்து நான் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், அப்படி செய்கிறேன், இப்படி செய்கிறேன், ஒன்றுமே செய்யலை கடைசி வரைக்கும். கொஸ்டின் ஈஸி டஃப்புங்கிறது ரெண்டாவது, அவுட் ஆஃப் சிலபஸ். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி வாய் திறக்கல பார்த்தீங்களா? அமைதிக்கான நோபல் ப்ரைஸு டிஎன்பிஎஸ்சி தான் கொடுக்கணும். பார்ப்போம், நாளைக்காவது வாய் திறக்கிறாங்கன்னு பார்ப்போம். மார்னிங் பத்து ஓ கிளாக் முன்னாடியே வந்துடும், பத்து மணிக்கு முன்னாடியே வந்துடுங்க. பத்து மணிக்கு அசம்பிள் ஆயிடணும். நான் வந்து கொண்டு இருக்கிறேன் ஃப்ரம் தென்காசி ஞானசுந்தர். வாருங்கள் தென்காசி ஞானசுந்தர் அவர்களே, ரொம்ப நன்றி. மணிகண்டன் கிருஷ்ணமூர்த்தி லிரிஸ் கண்டிப்பாக ரீ எக்ஸாம் வேணும். மேகம் வெங்கட் மேகன் வெங்கட் நமக்கு ஒரு நியாயமான முடிவு வேணும் சார் கண்டிப்பாக. உங்கள் தன்னலமற்ற சேவைக்கு நன்றி சார். மஞ்சுளா, தன்னலம் அப்படிங்கிறது இங்கே பொதுநலமான ஒன்று. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து தன்னலம் பொதுநலம் அப்படிங்கிறது வந்து எல்லாமே உங்களுக்காக தான். முகேஷ் முருகேஷ் சப்போர்ட் சார், நன்றி. Maniselvam add group four general English கண்டிப்பாக சொல் கண்டிப்பாக சொல்கிறேன் மணிசெல்வம். இந்த போராட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் ஜென்ரல் இங்கிலீஷ் ஆட் பண்ணணுங்கிறது எங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கும். நீங்கள் வந்து அதை வந்து அதில் எந்த விதமான மாற்றுக்கிறது கிடையாது. எங்களுடைய கோரிக்கையில் நாங்கள் அதை வச்சுருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே ஒரு ஏ ஃபோர் சீட்டில் ஒரு ஸ்கெட்ச் பெண்ணால் குரூப் ஃபோர் மறுதேர்வு வேணும் அப்படின்னு எழுதி கொண்டு வாங்க. எந்த ஏ ஃபோர் சீட்டில் மதுரையில் பஸ்ஸில் வச்சு கொண்டு போய் டிஎன்பிஎஸ்சி காமெடி பண்ணாங்களோ அதே ஏ ஃபோர் சீட்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் மறுதேர்வு வேண்டும் ஒரு ஸ்கெட்ச் பெண்ணால் எழுதி கொண்டு வாங்க. நாளைக்கு மீடியாவுக்கெல்லாம் நம்ம எடுத்து காமிப்போம். வந்து கொண்டு நாளைக்கு மிகப்பெரிய மாற்றம் வரணும் சார். பச்சையம்மாள் சொல்கிறாங்க, கண்டிப்பாக வரும். மாரிமுத்து தெய்வம் சார் நீங்கங்கிறாங்க. தெய்வம் நான் கிடையாது, தெய்வம் டிஎன்பிஎஸ்சி தான். நம்மளாம் பூசாரி தான். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அர்ச்சனை தான் பண்ண முடியும், அவங்களுக்கு முடிவெடுக்க வேண்டியது அவங்க தான். மாரி செல்வம் ஜென்ரல் இங்கிலீஷ் கண்டிப்பாக. அருள் பிரகாஷ் ஓகே. ரீ எக்ஸாம் வேணும். Gunasekaran, Sarathkumar I support sir, கண்டிப்பாக நன்றி. நான் வந்து கொண்டிருக்கிறேன் Gnanasundar okay. Sanitation worker இஷ்யூக்கு போய் பெருசாக நோ ஃபர்தர் ஸ்டெப், இதுக்கு மட்டும் எப்படி எஃபெக்ட் இருக்கும்? மருதபாண்டி சூப்பராக கேள்வி கேட்டிருக்காரு. சானிடேஷன் இஷ்யூஸ்க்கு வந்து எந்த விதமான ஸ்டெப்ஸும் எடுக்கல, நமக்கு மட்டும் எப்படி எடுப்பாங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. நமக்கு வந்து முகாந்திரம் இருக்குது கேட்பதற்கு. அப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதையும் இதையும் நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. அவங்க வந்து ஒரு தொழிலாளர்கள், நம்ம வந்து இனிமேல் தான் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும். ஏதோ ஒரு வகையில் நம்ம கோரிக்கைகளை வந்து பார்த்திங்க அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துருக்குறோம், அங்கே கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இதை பண்ணுறோமே தவிர இது வந்து பார்த்திங்கன்னா தீர்வு கிடைக்காம நம்ம இதை வந்து பண்ணலை.
Mathematics thank you sir, கண்டிப்பாக ரீ எக்ஸாம் வேணும் அப்படி ஜெகநாத் சொல்லியிருக்கிறாரு. ஸ்ரீ கேமிங் சார், பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எல்லாத்துக்கும் எழுதுறாங்க. ஆ பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுறாங்க, அது எழுதக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. கொஸ்டினை நமக்கு தகுந்த மாதிரி கேட்க சொல்லலாம். Okay, talk about general English sir Maniselvam, கண்டிப்பாக ஜெனரல் இங்கிலீஷ் நம்ம கேட்போம். நீங்கள் நாளைக்கு வாங்க, உங்கள் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறோம். இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. பொன் சீலா தெய்வமேங்கிறாங்க, பரவாயில்ல. மணி மணிசெல்வம் மறுபடியும் மறுபடியும் ஜெனரல் இங்கிலீஷ் கேட்டிருக்கிறாரு, கண்டிப்பாக கேட்போம். கொஸ்டின் பற்றி அதன் தவறுகளை பற்றி சுட்டி காட்டுங்கள் சுந்தரி மேடம் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சொல்ல போகிறதே அதுதான். ஏன்னா அவ்வளோ தப்பு இருக்குது, தப்பு இல்லாமலாம் அவங்க ஒன்றும் எடுக்கலை. நம்ம வாயிலேருந்து என்னென்ன வார்த்தை வருதோ எல்லாமே தப்பாக எழுதிருக்கிறாங்க அப்படிங்கிறத வரப்போகுது. நான் வந்து கொண்டு இருக்கிறேன் முரளி கார்த்தி, ஓகே டுமாரோ வாங்க ஆல் ஞான் குணசேகர் சொல்லியிருக்கிறாரு. ரீ எக்ஸாம் கண்டிப்பாக வாங்கிடணும் சார் பொன்சீலா சொல்லியிருக்கிறாங்க, கண்டிப்பாக வாங்கிடுவோம் ரீ எக்ஸாம். மணிசெல்வம் மறுபடியும் மறுபடியும் வந்து ஜெனரல் இங்கிலீஷ்ங்கிறாரு. மணிசெல்வம், உங்களுக்கு ஜெனரல் இங்கிலீஷ் முதல் கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். அவர்களும் ஜெனரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சகோதர சகோதரிகள், அதில் எந்த விதமான மாற்றுக்கிறது கிடையாது. இங்கிலீஷ் படித்தா வந்து டாட்டா வீட்டு பிள்ளைங்க, பிர்லா வீட்டு பிள்ளைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இல்லை. எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டு பிள்ளைங்க தான். ஸோ அதனால் ஜெனரல் இங்கிலீஷ் வேணும் அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டிப்பாக சொல்கிறோம். ஓல்டு சிலபஸ் கொண்டு வர சொல்லலாம், கண்டிப்பாக அதுவும் நம்ம இதில் இருக்குது. Justice for T N P S C aspirants, okay Sakthivel, கண்டிப்பாக ரீ எக்ஸாம் வேணும் ஜெகநாத் சொல்லியிருக்கிறாரு. Thank you sir Sharmila. Brindakumar, tenth twelfth private students P S T M T N U S R B. அதான் அந்த பிஎஸ்டிஎம்மை பொறுத்தளவு நிறைய பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் கிளாஸ் படித்த ஸ்கூலே எங்கே இருக்குன்னு தெரியல. ஸோ அதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு நம்ம பேசுகிறோம். தமிழில் எழுதினா தான் தமிழ் மொழி இடஒதுக்கீடு அப்படிங்கிறது போக நிறைய பேர் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் தமிழ் படித்த ஸ்கூலே இப்போ இல்லாமல் போயிடுச்சு. இப்போவே கவர்மெண்ட் நிறைய ஸ்கூலுக்கு போட்டுறாங்க, அந்த காலத்தில் நிறைய ஸ்கூல் இல்லை. ஸோ அது சம்மந்தமாக நம்ம கண்டிப்பாக கேட்போம். Okay Vinod sir, exam re exam இல்லை ஓல்டு சிலபஸ் தான் மாற்றணும். ஓகே வந்து கொண்டிருக்கிறேன் ஞானசுந்தர், ஞானசேகரன், மாரிசெல்வம். நிஜமாக உங்கள் உழைப்பு வெற்றி கிடைக்கும், நம்ம பார்த்துக்கலாம் விடுங்க சார். ஃப்ரம் திருவண்ணாமலை விக்டரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி. நீங்கள் வந்து எனக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லி சொல்கிறீங்க, உங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி. இங்கே வந்து அவர் இன்றைக்கெலாம் வந்து நாங்கள் வந்து அந்த இடத்த போய் பார்த்தோம். சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுறது, வாட்டர் பாட்டில் அரேஞ்ச் பண்ணுறது, பிஸ்கட் அரேஞ்ச் பண்ணுறது, ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதனால் வந்து எல்லோரும் சேர்ந்த ஒன்று தான். என்றைக்குமே தனிமரம் தோப்பாகாது. இது வந்து அனைவருடைய ஒரு உழைப்பு, அனைவருடைய ஒரு வெற்றி. இது வெற்றி கிடையாது, அது வெற்றியை நோக்கி நாம் போயிட்டுருக்குறோம். வெற்றிங்கிறது எப்போ ரீ எக்ஸாம் அவங்க சொன்னால் தான் வெற்றி, அதையும் நாம் சொல்ல வைப்போம், நம்முடைய கோரிக்கை. அதனால் வந்து நம்ம வந்து எந்த காரணத்தை கொண்டும் சட்டத்திட்டங்களை விதிமுறைகளை நாம் மீறக்கூடாது. அதுதான். வேகன்சி இன்க்ரீஸ் பனோரமா பைத்தியம் சாரி பற்றியும் பேசுங்க சார். கண்டிப்பாக வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுற பற்றியும் நம்ம பேசுவோம். வேகன்சி இன்க்ரீஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுதேர்வுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓல்டு சிலபஸ் வேணும். வாழ்க வளமுடன் சார் சந்தோஷ், கண்டிப்பாக வாழ்க வளமுடன். கொஸ்டின் சீல் ஓப்பன் பற்றி கண்டிப்பாக கொஸ்டின் சீல் பற்றி ஓப்பன் பற்றி பேசுவோம். நிறைய இடங்கள் ஓப்பன் ஆகிருக்குது, எவிடன்ஸ் இருக்குது.
மனோஜ் தாக்கூர் சொல்லிக்கிறாரு, குரூப் ஃபோர் முடிஞ்சு ஒரு மாதமாயும் குரூப் டூ படிக்க முடியல. மனோஜ், உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தான். இல்லை, இது வந்து இது நம்ம இதை வந்து இது இப்படி விட்டுட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் ஃபீல்டை விட்டு வெளியே போகிற மாதிரி ஆயிரும். கொரோனாவுக்கு அப்புறம் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் ஃபீல்டை விட்டு வெளியே போனாங்க. ஸோ அந்த மாதிரி இது வந்து ஆயிரும். மணிசெல்வம் விமன் ரிசர்வேஷனை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாரு. அதற்குண்டான இடம் இது இல்லை. இந்த இடத்துல நம்ம விமன் ரிசர்வேஷன் கேன்சல் பண்ணுறதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச முடியாது. அதற்கு ஒரு விஷயங்கள் வந்து நம்ம கேட்கலாம். அதை வந்து நம்ம வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸோடு கொடுக்கணும். கவர்மெண்ட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, ஆண்கள் இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, இது இப்படி இருக்குது. ஸோ அதெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்கும். எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் விமனுடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ இருக்குது, மென் கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ இருக்குது, மென்னுக்கு ரிசர்வேஷன் கேட்கலாம். நீங்கள் விமன் ரிசர்வேஷனை கேன்சல் பண்ண சொல்றது நீங்கள் கேட்கறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாது. எங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாம். ஆண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து நாம் வந்து கண்டிப்பாக பேசலாம். அன்ஃபேர் ரிசல்ட் தேவையில்லை, re exam life of Ramya madam. உண்மையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட் ஃப்ரம் கன்னியாகுமரியிலேருந்து நீங்கள் பண்ணுற சப்போர்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட். ரீ எக்ஸாம் தான் வேணும். ஓகே, மார்னிங் பத்து ஓ கிளாக், பத்து மணிக்கு முன்னாடியே வந்து கண்டிப்பாக பத்து மணிக்கு முன்னாடியே வந்துடுங்க. நம்ம அசம்பிள் ஆகி, ஏன்னா வந்து நமக்கு டென் டு லெவன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஸ்டின் தவறு சுட்டி காட்ட வேண்டும். ஸோ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ணுவோம். தவறாக கேட்ட கொஸ்டின் அவங்க கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும். கண்டிப்பாக பதில் சொல்ல தான் செய்வாங்க. அது வந்து நம்ம வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக அவர்கள் வந்து தப்பாக கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தான் செய்வாங்க. அண்ட் நம்ம என்ஆர்ஐஎஸ் அகாடமி ராஜபூபதி சார், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம விஜயாலயன் சார், ராய் வலன் சார், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மூத்த ஆசிரியர்கள். இவங்கெல்லாம் வந்து இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக இந்த ஃபீல்டில் கொச்சு கோச்சிங் கொடுத்துட்டு இருக்கிற ஆள். ஸோ அவங்களுடைய எண்ணங்கள், அவங்க இத்தனை வருஷமாக வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஏது பண்ணியிருக்கிறாங்க, அவங்க கடந்து வந்த பாதைகள். ஸோ அவங்க மூலமாக வந்து நாளைக்கு வந்து இது தொடர்பாக நம்ம உயர் அதிகாரிகளை சந்திக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் அவங்க மூலமாக நம்ம பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு கான்டாக்ட் இருக்குது. அதனால் வந்து அதையும் நம்ம செய்வோம். அதையும் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். டிஎன்பிஎஸ்சி சொல்கிறாங்க சார், பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எழுதுகிறாங்க, அதான் அது நம்ம பார்த்துக்கலாம். பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுவாங்க சார். நான் இன்னைக்கு வந்து ஸ்பாட்டை பார்த்துட்டு வந்தேன் சார். கிஷோர்குமார், எக்மோரில் கண்டிப்பாக நாளைக்கு நாங்கள் ஆறு பேர் வருவோம் சார், எங்கள் லைஃப்காக. உங்கள் லைஃப் மட்டும் இல்லை, இது வந்து நாற்பது லட்சம் பேருடைய வாழ்க்கை. I will be tomorrow Hari சொல்கிறாரு. தேவி பிரேம்குமார், மறுதேர்வு நடத்துவார்களா ஐயா? மறுதேர்வு நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையில் தான் நம்ம வந்து இதை பேசிகிட்டு இருக்கிறோம். மறுதேர்வு நடத்துவதற்கு அடுத்து சட்ட வழிமுறை என்ன எல்லாமே கோர்ட்டில் கேஸ் போடலாம். அதாவது டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யாரும் எங்களை வந்து எதுவும் செய்ய முடியாத அமைப்பு அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே வந்து கோர்ட்டுடைய இந்த ஒரு ஆர்டருக்கு கட்டுப்பட்டவங்க தான். நியாயமான முறையில் இந்த கேள்வி தப்பு, இப்படி தப்பு இருக்குது, இது இருக்குது, கோர்ட்டு மூலமாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். குரூப் ஃபோர் மறுதேர்வு மற்றும் ஊழலை ஒழிக்க வேண்டும்.
மறுதேர்வை ஒழிக்க வேண்டும் சொல்கிறீங்களா அண்ணன் தெரியல, புரியல. விக்னேஷ் குரூப் ஃபோர் மறுதேர்வுன்னு சொல்லிட்டாரு. மற்றும் ஊழலை ஒழிக்க மறுதேர்வு ஒழிக்கல சொல்கிறாரு. சரி, ஏதோ எழுதியிருக்காரு போல. ஓகே, எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம். எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி பாண்டி சொல்லியிருக்காரு. நன்றி பாண்டி அவர்களே. சக்திவேல் ஓல்டு சிலபஸ் வேணும். சுதா உங்களுக்கு thanks என்ற ஒரு வார்த்தை சொல்லிவிட முடியாது, அதுக்கு மேலே ஒரு வார்த்தை உண்டு என்றால் அதுவே பொருந்தும் சுதா சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப நன்றி சுதா. இது வந்து எனக்கு மட்டும் கிடையாது, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அனைத்து பயிற்சி மையங்களுக்கும் இது வந்து போய் சேரும். Support sir. So எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வர்றவங்க வந்து நீங்கள் வந்து ஒரு சேஃப்டியாக வாங்க. நம்ம வந்து சேஃப்டி இல்லாமல் வரக்கூடாது, சேஃப்டியாக வாங்க. உங்களுடைய வாழ்க்கைக்காக, உங்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றுவதற்கான ஒரு போராட்டம் இது. வந்து எங்களுடைய இதில் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த லாபமும் இல்லை அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். எங்களுக்கு மிகப்பெரிய லாபம் இருக்குது. அது என்ன லாபம்னு சொன்னால், எங்களுடைய சகோதர சகோதரிகள் வேலைக்கு போனால் எங்களுக்கு லாபம் தானே. அதனால் எங்களுக்கு இதில் லாபம் இருக்குது. நாங்கள் வந்து எங்களுக்கு லாபம் இல்லைன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். இந்த ஒரு போராட்டத்தால் தேர்வு முறையாக நடந்தது, அதனால் நான் வேலைக்கு போனேன் அப்படின்னு நூற்றில் ஒருத்தர் சொன்னாலும் நான் இன்ஸ்டியூட் வச்சுருக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் என்று நான் நினைக்கிறேன். நான் மட்டும் கிடையாது, இன்றைக்கி வந்து எல்லாருமே அப்படி தான் சொன்னாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை டிஎன்பிஎஸ்சியில் உருவாக்கும். ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சேஞ்சை வந்து டிஎன்பிஎஸ்சியில் கொண்டு வரும். வெரி ஃபேர் எல எலெக்ஷன் மாதிரி தான், வெரி ஃபேர் எக்ஸாம். எலெக்ஷனில் என்ன பண்ணுறாங்க, எலெக்ஷன் தாசில்தார்னு ஒருத்தர் இருப்பார். நல்ல அனுபவம் வாய்ந்த தாசில்தாரை தான் எலெக்ஷனில் போடுவாங்க. அந்த மாதிரி எக்ஸாம் நடத்தும் பொழுது நல்ல அனுபவம் வாய்ந்த தாசில்தார், அனுபவம் வாய்ந்த டெப்டி தாசில்தார், அவங்கள தான் நீங்கள் இது பண்ணணும். புதுசாக வந்து நாற்பத்தி ரெண்டு பேர் மதுரையில் வந்து எக்ஸாமினேஷன் நடத்த விட்டுருக்குறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடுக்கப்பட வேண்டும். அதான் நம்ம சொல்கிறோம். ஒட்டுமொத்தமாக தமிழக அரசின் நிர்வாகம் இதன் மூலமாக ஒரு சீரான பாதைக்கு செல்லும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஊழல் முறைகேடு எதுவும் இல்லாமல் அதிகாரிகள் வந்தால் அவங்க ஊழல் பண்ண மாட்டாங்க, முறைகேடு பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழக அரசு நிர்வாகமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போவும் நிர்வாகம் சிறப்பாக இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்லலை. பட் இதை விட இன்னும் அதிகமாக நிர்வாகம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த போராட்டம் வழிவகுக்குங்கிறத நாங்கள் வந்து தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். அனைவரும் வருக, ஆதரவு தருக. நன்றி.